வரையறுத்திருக்கிறது அப்படித்தான் தமிழ் இல்லத்திலே ஒரு இனப்படுகொலையை நாம் சந்தித்தோம் செம்விந்தியர்கள் எனப்படக்கூடிய பழங்குடி மக்கள் அமெரிக்க கண்டத்திலே அப்படி அழித்தொழிக்கப்பட்டுதான் அவர்கள் மீது அமெரிக்கா என்ற வெள்ளையர் குடியேற்ற நாடு உருவாக்கப்பட்டது அதுபோல ஆப்பிரிக்காவில் பல்வேறு இன மக்களுடைய பழங்குடியின தாயகங்கள் அளிக்கப்பட்டுத்தான் ஐரோப்பா ஒரு மிகப்பெரிய தேசமாக ஏகாதிபத்தியமாக எழுந்தது அது போன்ற ஒரு இனப்பொடுகையை தான் தமிழ்நாட்டிலே நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஏதோ ஈழத்தில் நடந்தது இனப்போடுகளை இனப்படுகளை என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் அதற்கு இணையான ஒரு இனப்பொடுகையை தான் தமிழ்நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டிலே தமிழ் கிடையாது என்று நான் சொல்லி அது என்ன இந்த தமிழ்நாடு என்ற வரலாற்று தாயகம் ஆனதாக இருக்கிறதா கிடையாது உலகெல்லாம் எல்லாம் எந்த மூலைக்கு போனாலும் தமிழை கல்வெட்டு இருக்கிறது தமிழ் வணிகர்கள் எல்லா மூலைகளும் இருக்கிறார்கள் ஈரானிலே கிடைக்கிறது ஓமனிலே கிடைக்கிறது எகிப்திலே கிடைக்கிறது தமிழ் வணிகருடைய கல்வெட்டுகள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் உலகத்தின் எல்லா மூலைகளுக்கும் சென்று வணிகம் செய்திருக்கிறார்கள் ஆனால் இந்த தமிழ்நாட்டிலே தமிழர்கள் வணிகம் நடத்த முடியுமா எல்லா இடங்களிலும் மார்வாடிகள் குஜராத்திகள் தெலுங்குகள் மலையாளிகள் அவருடைய வணிகம் செய்ய முடியாமல் இதே தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழர்கள் வணிகம் செய்யக்கூடிய வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டு தொழிலாளிகள் எங்கே இருக்கிறார்கள் வணிகம் செய்ய முடியாது தொழில் செய்ய முடியாது வெளியேறி கொண்டிருக்கிறார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே இதே தமிழ்நாட்டில் நாம் இழப்படுகையை சந்தித்தோம் இந்தி எதிர்ப்பு போராட்டம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் என்ன தமிழ் வேண்டும் இந்தி வேண்டாம் என்று சொன்னதுதான் அதற்காக இந்திய ராணுவம் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆயுத படைகளை அனுப்பி நூற்று கணக்கான மக்களை இனப்படுதலை செய்தது இதெல்லாம் என்ன கணக்கில் வரும் ஏன் இதை செய்கிறார்கள் ஆரிய இனம் ஒரு அரசாக இந்தியா என்று நிறுவப்பட்ட பிறகு நேரடியாக தமிழருடைய தாயகத்தை தமிழ் மண்ணை தமிழ் மொழி அளிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஏதோ இதெல்லாம் சின்ன சின்னதாக திட்டங்கள் கொண்டு வராங்க நம்ம தனித்தனியாக எதிர்த்து போராடிட்டு இருக்கோம் கூடங்குளத்தில் அணுகுலை வருது கல்பாக்கத்தில் அணுகுலை வருதுன்னா அது ஏதோ சாதாரணமாக மின்சார தேவைக்காக வரவில்லை மின்சார தேவைக்காக மட்டும் வரவில்லை இந்த கல்பாக்கம் அணு உலை இருக்குன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்தினுடைய அணு கழிவுகளும் கல்பாக்கத்தில் சேமிக்கப்படுகிறது கேரளாவுக்கான பக்கத்தில் எல்லா குப்பையும் கொண்டு வந்து கொட்டிட்டு இருக்கிறான் அப்போ இந்த தமிழ்நாட்டை எப்படி பார்க்கிறார்கள் ஒரு அழித்தொழிக்கப்பட வேண்டிய இடமாக தமிழ்நாட்டை பிற மாநிலத்தவரும் கருதுகிறார்கள் இந்திய அரசும் கருதுகிறது எனவேதான் நாம் தமிழர்களாக எழ வேண்டும் என்று தமிழ் தேசியம் என்ற தத்துவ ஆயுதத்தை எந்தி போராடி கொண்டிருக்கிறோம் அந்த தத்துவ ஆயுதத்தை வடிவமைக்கக்கூடிய ஒரு நூலைத்தான் இந்த இந்த நிகழ்ச்சியில வெளியிடுகிறோம் இந்த பாலமுருகன் ஐயா அவர்கள் தொடர்ந்து இதுக்கு வந்து ஓராண்டு பாராடுறானா அந்த தொடர்ந்து இந்த கட்டுரைகளை வாங்குவதற்கே எவ்வளவு கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டு இந்த நூலை தொகுத்திருக்கிறார் இந்த டிஸ்கவரி புக் பேலஸ் தொடர்ந்து தமிழ் தேசியம் சார்ந்த பல நூல்களை வெளியிட்டிருக்கிறாங்க இந்த ஒரு நூல் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நூல் தமிழ் தேசியம் குறித்த பல அவதூறுகளை முறியடிக்கக்கூடிய நூலாக இந்த நூல் இருக்கிறது சோழர்களை பற்றியே பல அவதூறுகள் இருக்கு அதற்கான விடை இந்த நூலில் இருக்கிறது மன்னர் மன்னன் ஒரு அருமையான கட்டுரை எழுதி இருக்கிறார் இந்தந்த அவதூறுகளை எல்லாம் சோழர்கள் மீது தெரிவித்திருக்கிறார்கள் என்று அருமையான கட்டுரை எழுதிருக்கிறார் ஐயா மணியரசன் ஐயா வெங்கட்ராமன் போன்றவருடைய கட்டுரைகள் இருக்கிறது அனைவரும் இந்த ஆயுதத்தை இந்த புத்தகத்தை வீட்டிற்கு வாங்கி சென்று நண்பர்களுக்கு கொடுத்து படித்து இந்த கருத்தை பரப்ப வேண்டும் இந்த கருத்து ஆயுதம் இன்றைக்கு தேவை அந்த கருத்து ஆயுதத்தை வழங்கக்கூடிய நிகழ்வாக இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தமிழ் தேசியம் வெறும் அல்ல ஆயுதம் என்று அருமையாக வாழ்த்துரை வழங்கிய அருணபாரதி அவர்களுக்கு நன்றி அடுத்ததாக